ஆஹா கல்யாணம் சீரியலில் கௌதம் கிட்ட நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சேலையை கொடுத்து அயன் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சேலை நல்லா தானே இருக்குது, இதே எதுக்கு அயன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க, வேணுக்குன்னே அந்த சேலையை கசக்கி நம்ம கௌதம் மூஞ்சில விட்டு வீசுறாங்க. இதை வந்து அயன் பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா அந்த சேலை கையுமா நிற்கிறத பார்த்த சித்ரா என்ன பண்ணுறாங்க, என்னடா சேலையை எதுக்குடா கையில் வச்சு அலையிற அப்படிங்கிற மாதிரி, இந்த இல்லை இந்த ஐஸ்வர்யா என்ன பாடாப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சித்ரா என்ன சொல்கிறாங்க, என்னையும் உன்னையும் மதிக்கிறதே கிடையாது, நம்ம ரெண்டுத்தையும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாவா, இனி நம்ம அவளை போட்டு தள்ளணும்னு நினச்சா மட்டுமே நம்ம பழைக்க முடியும், நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐஸ்வர்யா வீட்டை விட்டு விரட்டணும், உனக்கு வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஐஸ்வர்யா வந்து நம்ம கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால நிறைய பிளான்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மதன் வந்து வேற ஊர்ல இருக்கா. இப்போ மதனை வந்து கல்யாணத்துக்கு வர வச்சிருக்காங்க. வர வச்சு அங்கே வச்சு மதனையும் நம்ம ஐஸ்வர்யாவும் இணைச்சு வச்சு ஏதோ பேச போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்க ரெண்டுத்துக்கும் ஏதோ தவறான உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஐஸ்வர்யாவை கெட்ட பேர் கொடுத்து அவளை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சித்ரா பயங்கரமான பிளான்லாம் சொல்றாங்க கௌதம்கிட்ட. கௌதம் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறவங்க சொன்ன உடனே நம்ம கௌதமுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஐஸ்வர்யா என்னையா நீ கஷ்டப்படுத்தினா இருக்குடி உனக்கு, இனி உன்னோட கதை சோலி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாரோட கதை சோலி முடியுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.